எல்லாருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் மொத்தம் ஆறு தான். அவை பாரதிய ஜனதா கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, தேசிய மக்கள் கட்சி. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு. இது தவிர தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத கட்சிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு. ஐரோப்பாவில் சுமார் நூத்தி ஐம்பது மாநில கட்சிகள் மட்டுமே உள்ள நிலையில் இந்தியாவில் இத்தனை கட்சிகள் இருப்பது இந்திய ஜனநாயகத்தின் நம்பிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. பத்தொன்பது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்திய பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் முடிந்துள்ள இந்த சூழ்நிலையில் மாநில கட்சிகளின் முக்கியத்துவம் பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்தியாவில் மிக பழமையான மாநில கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட திமுக தான். தேர்தலில் போட்டியிடுவதா வேண்டாமா என்று திருச்சியில் தொண்டர்களிடம் கருத்தறியும் வாக்கெடுப்பு நடத்தினார் திரு அண்ணா அவர்கள். பெரும்பான்மை உறுப்பினர்கள் தேர்தல் வேண்டும் என்று வாக்களித்ததால் தான் தேர்தல் அரசியலுக்கு வர அவர் முடிவு செய்தார். உட்கட்சி ஜனநாயகத்திற்கு சிறந்த உதாரணமாக அது பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த சூழலில் தமிழக முதலமைச்சராக இருந்தவர் திரு காமராஜர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை காமராஜர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. திமுக வெற்றி பெற்றிருந்த பதினைந்து தொகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு சட்டமன்ற தேர்தலில் அக்கட்சியை தோற்கடிப்பதற்கான வேலைகளில் கவனம் செலுத்தினார் திரு காமராஜர் அவர்கள். குறிப்பாக அண்ணாவை தோற்கடிக்க அவர் தீவிரமாக வேலை செய்தார். அண்ணா அவர்கள் காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பெரும் பணக்காரரும் பேருந்து நிறுவன முதலாளியுமான நடேச முதலியார் காங்கிரஸ் சார்பாக களமிறக்கப்பட்டார். ஓட்டுக்கு பணம் என்பதை முதலில் தொடங்கி வைத்தது காங்கிரஸ் தான். காஞ்சிபுரம் தொகுதியில் வாக்காளர்களுக்கு தலா ஐந்து ரூபாய் தந்தது.
வெங்கடாசலபதி படத்தை வைத்து காங்கிரஸ் கட்சிக்குத்தான் ஓட்டு போடுவேன் என்று வாக்காளர்களிடம் சத்தியமும் வாங்கிக் கொண்டது காங்கிரஸ் கட்சி. அந்த தேர்தலில் அண்ணா தோல்வியடைந்தார். அப்போது அண்ணா, என்னை தோற்கடித்தது நடேச முதலியார் அல்ல. திருப்பதியில் இருந்து வெங்கடாசலபதி இறங்கி வந்து எனக்கு எதிராக தேர்தல் வேலை செய்து என்னை தோற்கடித்து விட்டார் என்று நகைச்சுவையாக பேசினார். ஆனால் அந்த தேர்தலில் தி. மு. க. ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. எதிர்க்கட்சித் தலைவராக நெடுஞ்செழியனும் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக மு. கருணாநிதியும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் எதிர்க்கட்சியாக இருந்த தி. மு. க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் ஆளுங்கட்சியாக ஆட்சி பொறுப்பேற்றது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இன்று வரை திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் தான் இருந்து வருகிறது. பெரும்பாலான மாநிலங்களில் மாநில கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. ஆந்திரம், தமிழ்நாடு இரண்டிலும் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி என இரண்டுமே மாநில கட்சிகள் தான். காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்கள் தான் பல மாநிலங்களில் மாநில கட்சிகளை தொடங்கினர். பிஜு ஜனதா தளம், திரிணமுல் காங்கிரஸ், ஒய். எஸ். ஆர். காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய மம்தா பானர்ஜி திரிணமுல் காங்கிரஸ் கட்சியை தொடங்கி ஆட்சியை கைப்பற்றினார். அங்கு முன்பு ஆட்சி செலுத்திய காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தற்போது செல்வாக்கை இழந்துவிட்டன. பா. ஜ. க. எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்று மம்தா பானர்ஜிக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. ஒடிஷாவில் பிஜு ஜனதா தளம் தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்து வருகிறது. அந்த கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்து வருகிறார். மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசம் ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக இருந்தது. இப்போது அங்கும் மாநில கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை மூன்றாவது இடம் அல்லது நான்காவது இடத்துக்கு தள்ளிவிட்டன. இப்போது பா. ஜ. க. ஆட்சியில் இருக்கிறது. எதிர்க்கட்சியாக சமாஜ்வாதி கட்சி செல்வாக்குடன் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் அமைத்த இந்தியா கூட்டணியில் பெரும்பான்மையானவை மாநில கட்சிகள் தான். ஆந்திரம், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் தேசிய கட்சியான காங்கிரஸ் மாநில கட்சிகளுடன் கூட்டணி வைக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. காரணம் தேர்தல் அரசியல் தான். பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேசிய கட்சியான காங்கிரசுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது. மத்தியிலும் பல மாநிலங்களிலும் ஆட்சியில் இருக்கும் தேசிய கட்சியான பாஜக கூட பிஜு ஜனதாதளம் உள்ளிட்ட இன்ன பிற மாநில கட்சிகளுடன் கூட்டணி வைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. அது கைகூடவில்லை என செய்திகள் வெளியாகின. ஆந்திரத்தில் தெலுங்கு தேசம், தமிழ்நாட்டில் பாமகவுடன் கூட்டணி அமைத்தது பாஜக. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியா முழுவதும் செல்வாக்குள்ள ஒரு கட்சியாகத்தான் இருந்தது. அதே வேளையில் மாநிலங்களில் ஆளும் காங்கிரஸ் முதலமைச்சர்களை சுயமாக ஆட்சி நடத்த டெல்லி தலைமை அனுமதிக்கவில்லை. மாநிலம் தொடர்பான முடிவெடுக்கும் அதிகாரமும் டெல்லியில்தான் இருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கு பலமாக இருந்த இந்த அணுகுமுறை காலப்போக்கில் பலவீனமாக மாறியது. காங்கிரஸை பொறுத்தவரை தம் கட்சி நிர்வாகிகளுக்கு உட்கட்சி ஜனநாயகம் பற்றி புரிதல் தேவையில்லை என்றே கருதியது. சொல்வதை செயல்படுத்தினால் போதும் என்கிற நிலையில்தான் இருந்தது. கர்நாடக காங்கிரஸ் தலைவர் தேவராஜ் அர்ஸ் முதலமைச்சராக இருந்தபோது மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தார். மொரார்ஜி தேசாய் அவர்கள் பெங்களூர் வந்தபோது முதலமைச்சர் என்கிற முறையில் பிரதமர் மொரார்ஜி தேசாயை வரவேற்க தேவராஜ் அர்ஸ் செல்லவில்லை. தலைமைச் செயலாளரைத்தான் அனுப்பினார். அந்த அளவுக்கு இந்திரா காந்தி மீது விசுவாசமாக இருந்தவர். மொரார்ஜியும் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. காங்கிரஸ் கட்சியின் அணுகுமுறைக்கு இது ஒரு உதாரணமாகவே பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய இரண்டு மாநில கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் தான். இந்த இரண்டு கட்சிகள் தான் கோடிக்கணக்கில் தொண்டர்களை வைத்திருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரை மாநில கட்சிகள் தவிர்க்க முடியாதவை ஆகிவிட்டன. அவர்களை நம்பித்தான் தேசிய கட்சிகள் இருந்தாக வேண்டும் என்பது இப்போது காலத்தின் கட்டாயம். மாநில அரசுகளின் உரிமைகளை பாதுகாப்பதிலும் மத்திய அரசின் தேவையற்ற தலையீடுகளை தடுப்பதிலும் மாநில கட்சிகள் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருந்து பணியாற்றுகின்றன. அந்த வகையில் அவற்றின் முக்கியத்துவம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். மாநில கட்சிகளின் முக்கியத்துவம் பத்தின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த காணொளியை உங்க உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.